ஆஸ்திரேலியாவில் கொல்லப்பட்ட இந்திய பெண், மகனோடு தாயகம் தப்பி வந்த கணவர், என்ன நடந்தது? போலீசார் விசாரணை. ஹைதராபாத்தைச் சேர்ந்த 36 வயது பெண் ஆஸ்திரேலியாவில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த 36 வயது பெண் ஆஸ்திரேலியா நாட்டில் வசித்து வந்த நிலையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சூழலில் அவரை கொன்றதாக கூறப்படும் இறந்த அந்த பெண்ணுடைய கணவர் விமானம் மூலம் தனது சொந்த ஊருக்கு வந்து தங்கள் குழந்தையை இறந்த அந்த பெண்ணின் பெற்றோரிடம் ஒப்படைத்துள்ளார் என்று கூறப்படுகிறது. ஹைதராபாத்தைச் சேர்ந்த சைத்தன்யா மதகனியின் உடல் கடந்த சனிக்கிழமை அன்று ஆஸ்திரேலியாவின் பக்லியில் உள்ள ஒரு சாலை ஓரத்தில் இருந்த தொட்டியில் கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர் தனது கணவர் மற்றும் மகனுடன் ஆஸ்திரேலியாவில் வசித்து வந்தார் என்று கூறப்படுகிறது. உப்பல் எம்எல்ஏ பண்டாரி லக்ஷ்மா ரெட்டியின் கூற்றுப்படி அந்த பெண் தனது தொகுதியைச் சேர்ந்தவர் என்பதால் இந்த விஷயம் குறித்து தெரிவிக்கப்பட்ட பின்னர் அவர் இன்று அவரது பெற்றோரை சந்தித்து பேசியுள்ளார். அந்த பெண்ணின் பெற்றோரின் வேண்டுகோளின் பேரில் அந்த பெண்ணின் உடலை ஹைதராபாத்துக்கு கொண்டு வர வெளியுறவு அலுவலகத்திற்கு கடிதம் எழுதியுள்ளதாக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியின் அலுவலகத்திற்கும் தெரிவித்ததாக அந்த எம்எல்ஏ கூறினார். மேலும் அந்த பெண்ணின் பெற்றோர் அளித்த தகவலின்படி தங்கள் மகளை கொன்றதாக அந்த மருமகன் ஒப்புக்கொண்டதாகவும் எம்எல்ஏ கூறினார். ஆனால் எதற்காக இந்த கொலை நடந்தது என்பது குறித்த விவரங்கள் இதுவரை தெரியவில்லை. விக்டோரியா காவல்துறை கடந்த மார்ச் 9ஆம் தேதி வெளியிட்ட அறிக்கையில் இறந்த நபர் வின்செல்சியாவுக்கு அருகே உள்ள பக்லியில் இருந்ததை அடுத்து கொலை பிரிவு துப்பறியும் நபர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதிகாரிகள் இறந்த நபரை மவுண்ட் பெல்லாக் சாலையில் மதியம் கண்டுபிடித்தனர் என்று கூறப்படுகிறது.